இந்த ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கேட்டு I am just speechless. Thank you for the lovely introduction. இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி நான் தமிழில் ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாமல் அப்புறம் தெலுங்கில் போய் நடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அந்த டைம் தான் எனக்கு கேப்டன் பிரபாகர் வாய்ப்பு வந்தது. மெயின் ஹீரோயின் இல்லை, ஆனால் செகண்ட் ஹீரோயின் அந்த மாதிரி ஒரு ரோல் தான். ஆனால் அந்த படம் எனக்கு கொடுத்த வெற்றியும் பேரும், அதுக்கப்புறம் நான் பதினஞ்சு பதினஞ்சு வருஷமோ பத்து வருஷத்துக்கு அப்புறம் படையப்பா பண்ணுறேன். அது வரைக்கும் அந்த ஆட்டமா தேரோட்டமான்ற பாட்டு இப்போ வரைக்கும் எங்கே போனாலும் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் ஒரு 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 ஃபேடே ஆகாத அதே பாப்புலாரிட்டி. ரிலீஸ் ஆன அப்புறம் அந்த அப்போ அந்த சாங்க்கு எவ்வளோ ஒரு பேரும் புகழும் வந்ததோ அது இப்போ வரைக்கும் அந்த பாட்டுக்கு இருக்குது, எனக்கும் இருக்குது. அண்ட் நிறைய ரசிகர்கள் அந்த பாட்டு பார்த்து எனக்கு ரசிகர்கள் ஆனவர்களும் இருக்காங்க. அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த செல்வமணி சாருக்கும் கேப்டன், இன்னைக்கு I miss him the most today. இன்னைக்கு அவர் இருந்திருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். அவர் எங்கே இருந்தாலும் இந்த படம் திருப்பி ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் ஆனால் அப்போ எவ்வளோ வெற்றி பெற்று பெற்றதோ அதை விட டபுள் மடங்கு பெ வெற்றி பெற அவர் மேலேருந்து வாழ்த்துவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அண்ட் கேப்டன் குட்டி கேப்டன் பிரபாகர் இங்கே இருக்கிறதுல I am very happy. I seen them as children, வளர்ந்து இவ்வளோ பெருசாகி ஒரு பார்ட்டியை லீட் பண்ணி பாலிட்டிஷியனாக வேறு இப்போ இருக்காரு. All the best you. இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், நான் பேசின ஸ்பீச்லேயே இதுதான் கொஞ்சம் லெங்க்திய ஸ்பீச், பட் எல்லாருக்கும் வணக்கம். I am so happy to be here. All the best Selvamani sir. Rocket, another big hit, and thank you.
Captain Prabhakaran படம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப நெருக்கமான படம். கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சி ராஜா தியேட்டர்லேருந்து நூறு நாள் ஓடுனுச்சு. அந்த நூறு நாளில் வந்து ஒரு கண்டினியூ ஒரு பத்து நாள் அடுத்தடுத்த ஷோ அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். இந்த படம் வந்து எனக்கு ஏன் அவ்வளோ நெருக்கம்னு சொன்னால், நான் நிறைய விஷயம் சினிமாவில் வந்து இந்த படத்துலேருந்து கற்றுக்கிட்டேன். ஸ்க்ரீன் ப்ளே எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. நம்ம வந்து படம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாங்கு, ரெண்டு சாங்குமே ஹீரோவுக்கு கிடையாது. எவ்வளோ புதுசு பாருங்க, ரெண்டே ரெண்டு பாட்டு தான், அதுவே புதுசு அந்த டைமில். அந்த ரெண்டு பாட்டுமே ஹீரோவுக்கு கிடையாதுன்னா அது எந்த ஹீரோ ஒத்துக்குவாங்க? அதுவும் ஒரு அவ்வளோ பெரிய ஹிட்டு சாங்கு. கேட்ட உடனே ஐயோ நான் பாடுறேன் ஏதாவது சொல்லுவாங்கல்ல, அது அது வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. அதேமாதிரி படம் ஆரம்பித்து ஒரு பத்தொம்போது நிமிஷத்தில் வந்து ஹீரோவே இருக்க மாட்டார். ஹீரோ இல்லாமல் ஒரு ஒரு சாங்கு, ஒரு ஃபைட்டு இருக்கும். இது எப்படி சாத்தியமாச்சுன்னு எனக்கு தோணுது, ஆச்சரியமாக இருந்தது. அதனால தான் என்னுடைய படங்களில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன கேரக்டர் பில்டு பண்ணாலும் அந்த பத்தொம்போதாவது நிமிஷத்தில் கதையில் கதைக்கு வந்துடுவேன். நம்ம வந்து துப்பாக்கியில் எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பஸ்ஸு பிளாஸ்ட்லேருந்து கதை ஆரம்பிச்சிடும். அது கரெக்டாக கேப்டன் பிரபாகரனோட இன்ஸ்பிரேஷனில் தான் அந்த ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தது. அதே மாதிரி ஒரு ஆக்ஷன் ஃபிலிமில் வில்லன் இறந்துட்ட பிறகு படம் இருக்காது. வில்லன் வில்லன் தான் ஹீரோவோட எனிமி, அவன் தான் கதை. வில்லன் இறந்துட்ட பிறகு படம் இருக்கவே இருக்காது. ஆனால் வில்லன் இறந்ததுக்கப்புறம் பத்து நிமிஷம் படம் ஓடும். அதுதான் எனக்கு திருப்பி ரமணால இன்ஸ்பிரேஷன் ஆச்சு. ரமணால வில்லன் இறந்த பிறகு திருப்பி பத்து நிமிஷம் இருந்துச்சு. ஏன்னா பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து எனக்கு அந்த படம் கொடுத்தது. அவ்வளோ பெரிய பிரம்மாண்டம், ஒரு ஆச்சரியமான ஒரு ஒரு பிரமிப்பை அந்த படம் கொடுத்துச்சு. அந்த அந்த படத்தில் வந்து லியாகத் அலிகான் சாரோட வசனம் ஆகட்டும், நான் ஒரு ஷோவில் வந்து லிட்ரலாக என்ன என்னன்னு முப்பத்தாறு இடத்துல கிளாப்ஸும் டைலாக்கு மட்டுமே இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான படம். அந்த படத்தை பண்ணிட்டதுக்கப்புறம் அதே கேப்டனை வச்சு நான் ஒரு டைரக்ட் பண்ணுவேன் அப்படின்றதும் எனக்கு ஒரு கனவாக இருந்தது. அதே மாதிரி என்னுடைய திருமணத்தை அவர் நடத்தி வச்சாருன்னு நினைக்கும் போது அதுவும் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இன்னைக்கு நான் ஊரில் சினிமாவுக்கே வராத ஒரு ரசிகனாக அவரோட கேப்டன் பிரபாகரனை வந்து ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்து நான் பார்த்த ஒரு ரசிகன் வந்து இன்னைக்கு ரீ ரிலீஸில் வந்து அந்த டைரக்டரோட பக்கத்தில் உட்காந்துருக்கேன் போது எனக்கு இதுவே கனவு மாதிரி தான் இருக்குது.
இந்த படத்தில் மன்சூர் அலிகான் ரொம்ப சிறப்பாக இந்த புற இந்த படம் தான் அவருக்கு பெரிய அடையாளம் மன்சூர் அலிகானுக்கு. ஏன்னா அவர் சொன்னார்ல, அவர் சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு. ஆமாம், இதுக்கு எத்தனை படம் நடிச்சிருக்காரு, ஆனால் என்ன படித்தா சரி கேப்டன் பரவாயில்ல மன்சூர் அலிகான் பண்ண அந்த வில்லன் வேடம் அவருக்கு ஒரு நடிப்பு இதுலேயே பெரிய அடையாளம். அப்புறம் நம்ம செல்வமணி சார், எல்லாரும் படம் எடுப்பாங்க, படம் மிக வெற்றி அடையும், பேர் எடுப்பாங்க. ஆனால் செல்வமணி சார் வந்து இந்த ஒரு படத்தில் ஒரே குடும்பத்துக்கு ரெண்டு பேரை கொடுத்துட்டாரு. ஒன்று புரட்சி கலைஞராக இருந்த விஜயகாந்த் அவரில், அதுக்கப்புறம் கேப்டனுங்கிற பேரை கொடுத்தாரு. அப்போ அதே குடும்பத்துக்கு பிரபாகருங்கிற அவருக்கு பிள்ளைக்கு பேர் கொடுத்துட்டார். ஒரே குடும்பத்துக்கு ரெண்டு பேரை கொடுத்தவர் நம்ம ஆர்கேஎஸ் செல்வமணி சார் அவர். ட்ரெய்லரு சாங்கும் பார்த்துட்டு உண்மையிலே கொஞ்சம் மிரண்டு போயிட்டோம். நம்மளுக்கே கொஞ்சம் குற்றம் வந்துருச்சு, என்னடா நம்மளாம் என்னடா பண்ணோம், ஒன்றும் பண்ணலையோ அப்படிங்கிற அளவுக்கு மிரட்சியாகி போச்சு. அவர் வந்து இயக்குநர் சங்க தலைவராக இருந்திருக்காரு, பெப்சி தலைவராக இருந்திருக்கிறாரு. ஆனால் இப்போ வந்து சீக்கிரம் படம் பண்ணணும் சார். நான் திருப்பி உங்களை ஒரு இயக்குனராக திரையில பார்க்கணும்னு ஒரு ஆசை அந்தளவுக்கு வெறி வந்துருச்சு. அப்புறம் நான் அடிக்கடி செல்வம் சார் வீட்டுக்கு போவேன். போகும்போது எனக்கு ஒரு ஆச்சரியம் ஆச்சரியமாக இருக்கும், எப்படி அந்த ஆள் இப்படி இவ்வளவு தைரியமாக இருக்கார் அப்படி. என்னென்னா, நான் வந்து திருப்பாச்சி சிவகாசி இதுக்கப்புறம் சென்னையில் ஒரு இடம் வாங்கிடுவோம் அப்படின்னு புரோக்கரை சொல்லி வச்சேன். அப்போ புரோக்கர் வந்தார், சார் ஒரு நல்ல இடம் சார், சூப்பர் இடம் சார், நீங்கள் சொன்ன ரேட்டுக்கே இருக்குது சார், பார்த்துடலாம் சார். நம்மள சரி, நானும் போய் பார்த்தேன். ஷாக் ஆகிட்டேன், பதட்டம் ஆகி போச்சு எனக்கு. அவர் காட்டின இடம் என்னென்னா விஜய் சார் வீட்டு பக்கத்தில். எனக்கு ஷாக் ஆச்சு, நமக்கு லைஃப் கொடுத்தது விஜய் சார், அவர் வீட்டு பக்கத்துலேயே இடத்த வாங்கணும்னா விஜய் சார் என்ன நினைப்பாங்க, இல்லை மற்றவங்க ஏ விஜய் சார் வீட்டு பக்கத்தில் இடம் வாங்கிட்டானா அப்படின்னு ஒரு ஒரு இது பார்ப்பாங்கல்ல. ஆனால் எங்கள் செல்வமணி சார் விஜயகாந்த் சார் வீட்டு பக்கத்தில் வீடு வாங்கிட்டார், இடம் வாங்கிட்டார்.
அதனால் அங்கே போகும்போதெல்லாம் பக்கத்தில் விஜய் சார் வீடு. ஆச்சரியமாக இருக்கும். நம்ம எவ்வளோ யோசித்தோம், மற்றவங்களை பற்றி யோசித்தோம். அவர் அதில் அவருக்கு என்ன மனசுக்கு என்ன படுதோ அது பண்ணுவார். அதுதான் ஆர்கேஎஸ் செல்வமணி சார். நிறைய பேச எல்லா உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா வள்ளல், மற்றவங்களுக்கு பசி ஆற்றுவர், உணவு போகிறவர் எப்போ சொல்லியாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்லணும்னா எஸ்ஏ சொன்ன மாதிரி தான், நன்றி உள்ளவர், விசுவாசி. தமிழ் திரையுலகிலேயே நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் புது இயக்குநர்கிட்ட கதை கேட்டு படம் பண்ணுவாங்க. வளர வரைக்கும் வளர்ந்து ஒரு இடத்துக்கு உட்காந்ததுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் உட்காந்ததுக்கப்புறம் ஜெயிச்ச டேரக்டர் மட்டும்தான் கதை கேட்பாங்க, ஜெயிச்ச இயக்குனர் மட்டும் தான் படம் பண்ணுவாங்க. ஆனால் கேப்டன் அவர் மட்டும்தான் நூற்றி ஐம்பத்தி ஏழு படம் பண்ணியிருக்காரு. நூற்றி ஐம்பதாவது படத்துக்கு அப்புறமும் புதிய இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரே கதாநாயகன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டு புது இயக்குனர் உருவாகியிருக்கார். தமிழ் ஃபீல்டில் யாருமே அப்படி இல்லை. காரணம் மனசு. மற்றவங்க ஜெயிச்சவனால நம்ம வெற்றி அடைகிறத விட நம்ம வெற்றி ஒருத்தனை உருவாக்கணும். அப்படி பலரை உருவாக்குனவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஒரு என்னன்னா இப்போது நிறைய பேர் சினிமா நிறைய பேர் சில நடிகர்கள் சொல்கிறேன், நிறைய நடிகர்கள் ஏற்கனவே படம் பண்ண இயக்குநர்கள் இன்னும் சந்திக்க முடியாது. இப்போலாம் அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. ஒரு பழைய இயக்குனர் வந்து ஒரு ஹீரோ பார்க்கணும்னா நேராக மூவ் பண்ண முடியாது. மேனேஜரை கேட்டால் கூட என்ன விஷயமா பார்க்க வராரு, இதெல்லாம் கேள்வி கேட்டு தான் போய் சந்திக்க முடியும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான் அவரை வச்சு இயக்குனர் எப்போ பார்க்க சொன்னாலும் உடனே வாங்கி வந்து பார்க்க வைப்பார். ஒரு வெற்றியில் இருக்காரா, பழைய இயக்குனரா, அதெல்லாம் இல்லை. அவரை வச்சு படம் பண்ண இயக்குனருக்கு மேலே என்றைக்குமே ஒரு பாசம் உள்ள ஒரு ஹீரோ தான் நம்ம விஜயகாந்த் அவர்கள். இந்த கேப்டன் பிரபாகரன் சோலை பார்த்துட்டு வேந்துட்டு இருந்தோம், இது மாதிரி தமிழ் எடுக்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதை விட சூப்பர் எடுக்க முடியும் எடுத்து நிரூபிச்சது தான் அந்த கேப்டன் பிரபாகரன் படம். ரீலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக அப்போ எந்த வரவேற்பு இருந்துச்சோ அதே வரவேற்பு இந்த முறையும் கிடைக்கும். செல்வமணி சார், உங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி இப்போ திருப்பி திருப்பி அடுத்த இன்னிங்ஸ் ஆரம்பிக்க. நன்றி, வணக்கம்.